ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்தியாவோட சில மர்மமான இடங்களை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது டுமாஸ் கடற்கரை. பயங்கரமான சிரிப்பு சப்தங்கள், முணுமுணுக்கிற பேச்சுக்கள், மர்மமான முறையில் மனிதர்கள் காணாமல் போவது, இந்த மாதிரியான அமானுஷ்ய நிகழ்வுகளுக்கு பேர் போன இடம்தான் இந்த டுமாஸ் கடற்கரை. குஜராத் மாநிலத்தில் சூரத் நகர்ல இருந்து இருபத்தோரு கிலோமீட்டர் தொலைவில் அரபிக்கடலை ஒட்டி அமைஞ்சிருக்கிற ஒரு நகர்ப்புற கடற்கரை தான் இந்த டுமாஸ் கடற்கரை. இந்தியாவோட டாப் டென் பேய் இடங்கள் பட்டியலில் இந்த இடமும் ஒன்றா இருக்குது. பொதுவாக இந்த கடற்கரையோட மண்ணே வித்தியாசமாக தான் இருக்கும். இந்த கடற்கரையோட மண் கருப்பு நிறத்துல தான் இருக்குமா. இந்த இடம் இதுக்கு முன்னாடி இந்துக்கள் தகனம் செய்யற இடமா இருந்ததா சொல்லப்படுது. இறந்தவங்களை எரிச்சதுனால உண்டான சாம்பல் கடற்கரையோட வெள்ளை மணல்ல கலந்து கருப்பு நிறமா மாறினதா நாட்டுப்புறவியல் சொல்லுது. ஆனா உண்மையான காரணம் இந்த கடற்கரை மண்ணில் இரும்பு தாது அதிகமா இருக்கிறதுனாலதான் கடற்கரை மண்ணும் அதுக்கு பக்கத்துல இருக்கிற கடல் நீரும் கருப்பா இருக்குதுன்னு சொல்றாங்க. இந்த பகுதியில ஆவிகள் நடமாட்டம் இன்னும் இருக்கிறதா மக்கள் நம்புறாங்க. ஆள் நடமாட்டம் இல்லாம இருக்கும்போது கூட பேச்சு சப்தமும் சிரிப்பும் அழுகை குரலும் கேட்குமா. நைட் நேரத்துல இந்த கடற்கரைக்கு வர்றவங்க காணாம போறதாவும் சொல்லப்படுது. இந்த கடற்கரையில ஒருத்தர் நாக்கு வெளியில வந்த நிலைமையில இறந்து போய் கிடந்திருக்காரு. அதுக்கு என்ன காரணம்னு இப்ப வரைக்கும் யாருக்குமே தெரியாது. இது மட்டும் இல்லாம வெள்ளை உருவங்கள் நகரும் உருண்டைகளை உள்ளூர் மக்கள் பார்த்ததா சொல்றாங்க. பொதுவா எல்லா கடற்கரையுமே ஒரு பாசிட்டிவிட்டி எனர்ஜியை கொடுக்கறதா தான் இருக்கும். ஆனா இந்த கடற்கரை மட்டும் எதிர்மறையான உணர்வுகளை கொடுக்கும் அப்படின்னு இந்த கடற்கரைக்கு போனவங்க சொல்றாங்க. அடுத்து நம்ம பார்க்கறது பங்கார் கோட்டை. இந்தியால அதிகமா பேய் இருக்கிறதா சொல்றது ராஜஸ்தான்ல இருக்கிற இந்த பங்கார் கோட்டை தான். இந்த கோட்டை ராஜஸ்தான்ல அல்வார் மாவட்டத்துல இருக்கிற ஆரவழி மலைத்தொடர்ல சரிஸ்கா புலிகள் காப்பகத்தோட எல்லையில தான் இருக்குது. நைட்டு நேரத்துல இந்த கோட்டைக்குள்ள நிறைய அமானுஷ்ய விஷயங்கள் நடக்கிறதா சொல்லப்படுது. அதனால சூரிய உதயத்துக்கு முன்னாடியும் சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறமும் இந்த கோட்டைக்குள்ள யாரும் நுழையக்கூடாதுன்னு இந்திய தொல்லியல் நிபுணர்கள் போர்டும் வச்சிருக்கிறாங்க. இந்த பங்கார் கோட்டைக்குள்ள பேய்களோட அலறல், பெண்களின் அழுகை குரல், வளையல் சத்தம், துர்நாற்றம் இது எல்லாமே இருக்குமா. பேயோட நிழல்கள், விசித்திரமான விளக்குகள், பாட்டு, டான்ஸு இது எல்லாமே இந்த கோட்டையில நடக்கிறதா பல அறிக்கைகளும் இருக்குது.
சில பேர் அப்படி இந்த கோட்டையில நைட்டு நேரத்துல என்னதான் நடக்குது அப்படிங்கிறத பாக்குறதுக்காக தங்கி இருக்கிறாங்க. ஆனா அப்படி தங்குனவங்க யாருமே மறுநாள் காலையில உயிரோட இருந்ததே கிடையாதாம். இவ்வளவு அமானுஷ்யங்கள் இந்த கோட்டையில இருந்தாலும் இது ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாவும் இருக்குது. இந்த கோட்டைக்குள்ள பல கோவில்கள், பொது அறைகள், மாளிகைகள், அரச அரண்மனைன்னு எல்லாமே இருக்குது. நுணுக்கமா செதுக்கப்பட்ட சிற்பங்கள்னால இந்த கோட்டையவே அலங்கரிச்சிருக்காங்க. இந்த கோட்டை ஒரு காலத்துல பரபரப்பான நகரமா இருந்ததாகவும் சொல்லப்படுது. அப்படி இந்த நகரம் இருந்தப்போ இங்க இருந்த இளவரசியை காதலிச்ச மந்திரவாதியோட தீய ஆவிதான் இந்த கோட்டையை ஆட்டி படைக்குதுன்னு சில பேர் சொல்றாங்க. அடுத்து நம்ம பார்க்க போற மர்மமான இடம் லடாக்ல இருக்கிற லே காந்தமலை தான். லடாக்ல கடல் மட்டத்துல இருந்து பதினோராயிரம் அடி உயரத்துல தான் இந்த லே காந்தமலை இருக்குது. இயற்கையிலே கொஞ்சம் அழகான மலைகள் நிறைந்த இடம்தான் இந்த லடாக். இந்த காந்த மலையில உங்களோட காரை என்ஜின் ஆஃப் பண்ணி வச்சிருந்தாலும் கார் தானாவே மலைகள் மேல ஏறி செல்லும். இந்த சிலிர்ப்பான விஷயம் மலையோட ஈர்ப்பு விசையினால உருவாக்கப்பட்ட ஒளியியல் மாயை விளைவுனால ஏற்படுதுன்னு சொல்றாங்க. சில பேர் கார்கள் இந்த மாதிரி தானா நகர்றதுக்கு காரணம் அங்க இருக்கிற ஆவிகள்னு சொல்றாங்க. அடுத்த மர்மமான இடம் ராஜஸ்தான்ல இருக்கிற குல்தாரா. சுமார் ரெண்டு நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த கிராமத்துல பாலிவால் பிராமணர்கள் வாழ்ந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே ஒரே நாள் நைட்ல இந்த கிராமத்தை விட்டு வெளியேறி போயிட்டதா சொல்லப்படுது. அதனால இந்த கிராமத்தை கைவிடப்பட்ட கிராமம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிராமம் இப்போ காலி வீடுகள், உடைந்த கட்டிடங்கள், பழைய கோவில்கள் அப்படின்னு யாருமே வாழ முடியாத தரிசு நிலமா இருக்குது. இந்த குல்தாரால குடியேறி வாழலாம்னு நினைக்கிறவங்கள நைட்டு நேரத்துல ஆவிகள் விரட்டி அடிக்கிறதாவும் சொல்றாங்க. இந்த இடத்துக்கு வர்ற சுற்றுலா பயணிகளும் ஒருவித சங்கடமான சூழ்நிலையை அனுபவிக்கிறதாவும் சொல்லப்படுது. குல்தாரா கிராமம் கைவிடப்பட்டதுக்கு சாபந்தான் காரணம்னு சுற்றுலா பயணிகள் இந்த கிராமத்துக்குள்ள காலடி எடுத்து வைக்கும்போது ஒரு சங்கடமான உணர்வு ஏற்படுதுன்னு சொல்றாங்க. அடுத்து நம்ம பார்க்க போற மர்மமான இடம் Lepakshi கோயிலோட தொங்கும் தூண் தான். ஆந்திராவோட அனந்தபுர் மாவட்டத்துல இருக்கிற ஒரு சின்ன கிராமத்துல பதினாறாம் நூற்றாண்டுல சிவபெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட அழகிய வீரபத்ரர் கோவில் இருக்குது. இந்த கோவில் விஜயநகர கட்டிடக்கலை பாணியில கட்டப்பட்டது. இந்த கோவிலுக்குள்ள அழகான சிற்பங்கள், ராமாயணம், மகாபாரதத்தை குறிக்கிற மாதிரியான ஓவியங்களும் அதிகமா இருக்குது. அப்படி இந்த கோவில்ல என்ன மர்மம் இருக்குன்னா அங்க இருக்கிற ஒரு தொங்கும் தூண் தான். இந்த கோவில்ல மொத்தமா எழுபது கல் தூண்கள் இருக்குது. அதுல ஒன்னே ஒண்ணு மட்டும் மேற்கூரையில இருந்து எந்த சப்போர்ட்டுமே இல்லாம தொங்குற மாதிரி இருக்கும். அதாவது இந்த தூண் தரையை ஒட்டி ஆனா தரையை தொடாம இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த தூணோட ஒரு பக்கத்துல இருந்து ஒரு துணியை அடிப்பாகத்துல அனுப்பி மறுபக்கமா எடுத்துடலாம். இதை ஒரு பொறியியல் அதிசயம்னு சொல்றாங்க. இந்த மாதிரி தூணுக்கு அடியில ஒரு பொருளை அனுப்பி வெளியில எடுத்தா அவங்களோட வாழ்க்கையில செழிப்பு வரும்னு மக்கள் அதிகமா நம்புறாங்க. அடுத்து மும்பையில இருந்து நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவுல இருக்கிற சிவாப்பூர்ல ஒரு முஸ்லிம் சூப்பி துறவியான கமர் அலி தர்வேஷ் ஆலயம் இருக்குது. இந்த ஆலயத்துல எண்ணூறு ஆண்டுகள் பழமையான தொண்ணூறு கிலோ எடையுள்ள ஒரு கல்லும் இருக்குது. எவ்வளவு பலசாலியா இருந்தாலும் இந்த கல்லை தரையில இருந்து அவ்வளோ ஈஸியா தூக்கவே முடியாதுன்னு சொல்றாங்க. ஆனா பதினோரு பேர் ஒன்னா சேர்ந்து தங்களோட ஆட்காட்டி விரலால அந்த கல்லை தொட்டு கமர் அலி சர்வேஸ் அப்படின்னு கத்துனா அந்த கல் தானாவே மேலே எழும்பும். அதுக்கு காரணம் சூபி துறவி கமர் அலி இந்த கல் மேல சாபமிட்டதா சொல்லப்படுது. கமர் அலி உடற்கட்டமைப்புல ஆர்வம் காட்டாததுனால தன் குலத்தை சேர்ந்தவங்கனாலேயே கேலி செய்யப்பட்டிருக்காரு. உடலமைப்புக்காக யூஸ் பண்ண இந்த கல் மேல அவர் சாபமிட அந்த கிண்டல்கள் தான் காரணம். இந்த கல் இப்படி தானாவே மேலெழும்புறதுனால இந்த இடமும் இந்தியாவோட மர்மமான இடங்கள்ல ஒன்னா மாறிடுச்சு. அடுத்து நம்ம பார்க்க போற மர்மமான இடம் ஜடிங்கா. அஸ்ஸாம் மாநிலத்துல கவுஹாத்திலிருந்து முன்னூத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவுல ஒரு மலை உச்சியில இருக்கிற கிராமம் தான் ஜடிங்கா. இங்க பறவைகள் தற்கொலை செஞ்சு இறந்து போறதா சொல்லப்படுது. ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர்ல இருந்து நவம்பர் வரைக்கும் உள்ள இடைப்பட்ட காலத்துலதான் இந்த பறவைகள் எல்லாமே தற்கொலை செஞ்சுக்குது. இதுல விசித்திரமான விஷயம் என்ன அப்படின்னா, சாயங்காலம் ஆறு மணில இருந்து நைட்டு ஒன்பதரை மணிக்குள்ளதான் இந்த பறவைகள் இறந்து போகுது. அப்படி இங்க தற்கொலை பண்ணி இறந்து போறது உள்ளூர் பறவைகள் மட்டும் கிடையாது, வெளியூர்ல இருந்து புலம்பெயர்ந்து வந்த பறவைகளும் இங்க தற்கொலை செய்யுது. இந்த பறவைகளோட மரணத்துக்கு என்ன காரணம்னு இப்ப வரைக்கும் யாருக்குமே தெரியல. ஜடிங்கா கிராமம் சபிக்கப்பட்டதுனாலையும் அதனாலதான் இந்த பறவைகள் எல்லாமே தற்கொலை செஞ்சு இறந்து போகுதுன்னு, இதனால பேரழிவு ஏற்படும் அப்படின்னு சில பேர் நம்புறாங்க. ஆனா அந்த பகுதியில உள்ள அதிகப்படியான காந்தப்புலம் தான் இந்த சம்பவத்துக்கு காரணம் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. ஆனா உள்ளூர் மக்கள் இங்க தீய ஆவிகள் இருக்கிறதுனாலதான் இந்த பறவைகள் எல்லாம் திசை திருப்பப்பட்டு மயக்கமடைஞ்சு மரங்கள், விளக்குகள் இல்லைன்னா கட்டிடங்கள்ல மோதி இறந்து போகுதுன்னு சொல்றாங்க. ஆனாலும் உண்மையான காரணம் என்னன்னு இன்னுமே யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல இருந்து இந்த சம்பவம் தொடர்ந்து நடந்துட்டு இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது வருஷம்தான் இந்த விஷயம் வெளி உலகத்துக்கே தெரிய வந்துச்சு.
அடுத்த மர்மமான இடம் கேரளால மலப்புரம் மாவட்டத்துல இருக்கிற ஒரு சின்ன கிராமமான கொடிஹி தான். இந்த கிராமத்துல இரட்டை குழந்தைகள் அதிகமா பிறக்கிறதா சொல்றாங்க. அதனால இந்த இடத்தையும் மர்மமான இடமா சொல்லப்படுது. இந்த கிராமத்துல இரட்டையர்கள் அதிகமா இருக்கிறதுனால இரட்டையர்கள் கிராமம் அப்படின்னும் சொல்றாங்க. இங்க இருநூறுக்கும் மேற்பட்ட இரட்டை குழந்தைகள் பிறந்திருக்கிறாங்க. இன்னும் சில பேருக்கு மூன்று குழந்தைகளும் பிறந்திருக்கிறாங்க. இதுல ஆச்சரியம் என்னன்னா, இந்த கிராமத்து பெண்கள் வெளியூருக்கு திருமணம் செஞ்சு போனாலும் அவங்களுக்குமே இரட்டை குழந்தைகள் இல்லைன்னா மூன்று குழந்தைகள் தான் பிறக்குதாம். இந்த மாதிரி இரட்டை குழந்தைகள் அதிகமா பிறக்க காரணம் அங்க இருக்கிற தண்ணீர்ல ரசாயனம் கலந்திருக்கிறதா டாக்டர் சொல்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. Thank you.